بسم الله الرحمن الرحيم.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
மின் ஹாதா. அன்பானவர்களே, வாசிக்கப்பட்ட சம்பவங்கள் இது எல்லாத்திலும் தவத்துடைய உழைப்பை நாங்க செய்யற நேரத்துல எவ்வளவு எவ்வளவு காலம் செய்ய முடியும், சஹாபாக்கள் எவ்வளவு எவ்வளவு காலம் செஞ்சாங்க. இந்த பாடத்துல வந்து தவத்து சஹாபா இலல்லாஹி வரசூலிஹி, சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவங்க அல்லாஹின் பக்கம் அவனுடைய தூதரின் பக்கம் யுத்தத்துடைய சந்தர்ப்பத்துல உமர் ரதி அவங்களோட காலத்துல எப்படி தவத் கொடுத்தாங்க, அவங்களுக்கு உமர் ரதி அவங்க எப்படி வசிய செஞ்சாங்க, எப்படி தவத் கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க. அப்ப சஹாபாக்கள் தவத் கொடுத்த காலம், முறை, அல்லாஹின் பக்கம் அல்லாஹ்வோட தூதரின் பக்கம் அழைச்ச முறை, அது பத்தின பாடம். இந்த பாடத்துல கிதாப் உமர் இலா சாதி, சாதி இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எங்க எழுதின கடிதம் ஆஹ் எப்படின்னா, லிதஅவத்தி நாசி இலல் இஸ்லாமி ஸலாசத் ஐயாம், மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்கு மூணு நாள். மூணு நாள் ஜமாத்ல போற ஆதாரம் கேட்கிற ஒரு பாட்டி ஆதாரம் கேட்டு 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 சேதாரமாகும். முழுதும் சஹாபாக்கள்கிட்ட எல்லாத்துக்கும் ஆதாரம் இல்லை. இந்த தௌவத்தோட உழைப்புல இருக்கிற ஒவ்வொரு அசைவுக்கும் ஆதாரம் இல்லை. மூணு நாள் நீங்க மக்களை தஅவத்துக்காக அழைப்பதற்கு வெளிக்கிளம்பி செல்லுங்க. மூணு நாள் நீங்க மக்களை தஅவத்துக்காக அழைங்க, அல்லாஹ்வின் பக்கம் ரசூலின் பக்கம் மூணு நாள் மக்களை அழைங்க அப்படின்னு ஒரு கடிதத்தை உமர் இப்னு கத்தாப் ரதி அவங்க யாருக்கு எழுதுறாங்க? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதி அவங்களுக்கு எழுதுறாங்க. மூணு நாளுக்குரிய ஆதாரம். அப்ப இதை யார் பதிவு செய்யறாங்கன்னா அஹ்ரஜ் அபு உபைத், அபு உபைத் ரஹ்மத்துல்லாஹி அவங்க பதிவு செய்யறாங்க. யஸீத் இப்னு அபி ஹபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக பதிவு செய்யறாங்க. கால அவங்க சொல்றாங்க, கத்தப உமர் இப்னு கத்தாப், உமர் இப்னு கத்தாப் ரதி அவங்க கடிதம் எழுதுனாங்க. இலா சஅத் இப்னு அபி வக்காஸ், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதி அவங்களுக்கு கடிதம் எழுதுனாங்க. அந்த கடிதத்துல சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதுறேன், அந்த கடிதத்துல என்ன சொல்றேன்டா, நீங்க மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கணும். எவ்வளவு நாள் அழைக்கணும்டா? சலாசத் ஐயாம். எத்தனை நாள்? மூணு நாள் அழைக்கணும். மூணு நாள் அழைச்சி யார் அந்த தஅவத்துக்கு பதில் தந்தாங்களோ, யுத்தம் நடக்கிறதுக்கு முன்னால, யுத்தம் நடைபெறுவதற்கு முன்னால மூணு நாள் நீங்க தஅவத் கொடுக்கணும். தஅவத் கொடுத்து அந்த யுத்தத்துக்கு முன்னால யார் பதில் தந்தாங்களோ அவங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன எல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எதுவெல்லாம் கடமையோ அதெல்லாம் அவங்களுக்கு கடமை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது, யாரு யுத்தம் நடந்ததன் பின்னால அந்த தஅவத்தை ஏற்றுக்கொள்வாங்களோ, மூணு நாள் தஅவத் கொடுத்தீங்க, அந்த மூணு நாள் தஅவத் கொடுத்து சரி வரல, இப்ப யுத்தம் செஞ்சீங்க, யுத்தம் செஞ்சதன் பின்னால கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்க, யுத்தம் முடிஞ்சதன் பின்னாலே இஸ்லாத்துக்கு வாராங்க. அப்படி யுத்தத்துக்கு பின்னால இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னா, அந்த தோல்விக்கு பின்னால இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னா அவங்களோட சொத்து செல்வம் ஈகே யுத்தத்துக்கு முன்னால வச்சு இந்த சொத்து செல்வம், அந்த சொத்து செல்வம் அது முஸ்லீம்களுக்கு உரியது, முஸ்லீம்களோட கனீமத். ஆனா யுத்தத்துக்கு முன்னால அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கடா என்னது? யுத்தத்துக்கு முன்னால இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கடா அது அவங்களுக்கு உரியதுதான். ஆனா யுத்தத்துக்கு பின்னால இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னா அது முஸ்லீம்களுக்கு உரியது. எப்ப யுத்தத்துக்கு முன்னால வச்சு இந்த சொத்து செல்வம் அப்படின்னு சொல்லி போட்டு, ஏண்டா அவங்க வந்து அந்த சொத்து செல்வத்தை தராம ஜிசியாவும் தராம தடுத்து தானே வச்சிருந்தாங்க, ஜிசியாவும் தராம தடுத்து தானே வச்சிருந்தாங்க. அதனால அவங்க தோல்வி அடைஞ்சது பின்னால தானே இப்ப இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதனால யுத்தத்துக்கு முன்னால உள்ள அந்த சொத்து செல்வம் அவங்கள வந்து முஸ்லிம்களுக்குரியது என்று சொல்லி போட்டு, ஃபஹாதா அம்ரி வ கிதாபி இலை, இதுதான் என்ற கட்டளை, இதுதான் என்ற கடிதம் அப்படின்னா. அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்களோட கட்டளை கடிதம் என்னது? யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் அவர் பேசினதை குர்ஆனா இறக்குனார். எனக்கு பின்னால நபி ஒன்று வரமாட்டார், வந்தா அது உமரா இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த முழு உலகத்திலேயும் மூன்றுல ரெண்டு ஆட்சி செய்தார். சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட ஆட்கள் ரெண்டாவதா, தொடராக நன்மாராயம் சொல்லப்பட்ட ஆட்கள் ரெண்டாவதா, குலஃபாவுர் ராஷிதூன்கள் எத்தனை? ரெண்டாவதா. அமீருல் முஃமினீன் என்று அழைக்கப்பட்ட முதல் ஹலீஃபா, அமீருல் முஃமினீன் என்று அழைக்கப்பட்ட முதல் ஹலீஃபா. இவர் ஒரு பாதையால வந்தா ஷைத்தான் மறுபாதையால போகும்னு சொன்னாங்க. எல்லாரும் கபூர்ல கேள்வி கணக்கு கேட்கப்படும், இவர் கேட்பார், இவர் கேட்பார். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மூணு நாளுக்கு ஆதாரம் இருக்கு, இதான் மூணு நாளுக்குரிய ஆதாரம். அதுக்கு அடுத்த சம்பவம், சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து வெள்ளை மாளிகையை அந்த கைப்பற்ற அந்த சந்தர்ப்பத்துல என்ன செஞ்சாங்க? இந்த ஹதீஸ அபூ நுஐம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஹில்யாவுல தக்ரீர் செய்யறாங்க, அறிவிக்கிறாங்க. இது அபுல் புக் அபுல் பக்தரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு முஸ்லிம்களோட படை வந்து என்ன செஞ்சாங்க, பாரசீகத்துக்கு போய் பாரசீகத்துடைய கோட்டைகள்ல ஒரு கோட்டையை முற்றுகை முற்றுகையிட்டாங்க, சுத்தி வளைச்சி ரவுண்ட் பண்ணிட்டாங்க, முற்றுகையிட்டாங்க. அந்த படைக்கு வந்து சல்மானுல் ஃபாரிசி, பாரசீகத்தை சேர்ந்த சல்மான் ரலியல்லாஹு தான் பாரசீகத்தில இருந்து இங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை அங்க தாவத் கொடுக்கறதுக்காக போன அவர் தான் அந்த படைக்கு தளபதி ஆயிருந்தார். அப்ப அவங்ககிட்ட அந்த படையில உள்ள ஜமாத்துல உள்ள ஆட்கள் கேட்டாங்க, இவங்களோட யுத்தம் செய்வோமா, நம்ம ஃபுல்லா சுத்தி வளைச்சு வட்டம் பண்ணியாச்சு, இனி போட்டு தாக்குவோமான்னு கேட்டாங்க. நம்மளோட பாசையில சொன்னா அப்படித்தானே, இனி போட்டு தாக்குவோமான்னு கேட்டாங்க. இப்ப சல்மான் ஃபாரிசி ரதி அவங்க சொன்னாங்க, தஊனி அதுஊஹும் கமா சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதுஊஹும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தஅவத் கொடுத்தாங்களோ அப்படி நான் தஅவத் கொடுக்கிறதுக்கு என்ன உற்றுங்கண்டா. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தஅவத் கொடுத்தாங்களோ அப்படித்தான் சஹாபாக்கள் தஅவத் கொடுத்தாங்க. அந்த சஹாபாக்கள் எப்படி தஅவத் கொடுக்குறாங்களோ அது மாதிரி தான் இந்த தப்லீகுடைய உழைப்பை செய்யக்கூடிய மக்களும் தஅவத் கொடுக்குறாங்க. பாருங்க, சொல்லி போட்டு சொன்னாங்க, அந்த மக்களை பார்த்து சொன்னாங்க, நான் உங்களோட பாரசீகத்தை சேர்ந்த மனுஷன் தான், எனக்கு அரபிகள் கட்டுப்படுறதை நீங்கள் பாத்தீங்களா? நான் சொன்ன வார்த்தைக்கு அரபிகள் கட்டுப்படுறாங்க, எல்லாம் வட்ட பண்ணியாச்சு, அடிங்கன்னு அடிப்பாங்க, இருந்தாலும் என்று கேட்கிறாங்க அடிக்க வாண்டி, நான் வேணா நில்லுங்க தவத் கொடுப்போம்னு சொல்றேன். அப்படி சொன்னத்தோட கட்டுப்படுறாங்க. பாத்தீங்களா இந்த காட்சியை பாத்தீங்களா? அப்படி கேட்டு போட்டு, நீங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்துட்டா எங்களுக்கு எதெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், எங்களுக்கு எதெல்லாம் கடமையோ அதெல்லாம் உங்களுக்கும் கடமையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல உங்களோட மார்க்கத்துல தான் நீங்க இருப்பீங்க, அதை விடமாட்டோம்டா, நாங்க அப்படியே விட்டுருவோம், பரவாயில்ல இருங்க, ஆனா எங்களுக்கு வரி கட்டணும், நீங்க எங்களுக்கு கட்டுப்பட்டு அடிபணிஞ்சு சிரம் பணிஞ்சு எங்களுக்கு வரி கட்டணும், அப்படியும் நீங்க வரி கட்டலையா அடுத்த கட்டம் உங்களோட யுத்தம் தான் செய்வோம் நாங்க, எதுக்கு சம்மதிக்கிறீங்க, என்ன செய்ய போறீங்க, இதை கேட்டாங்க. நீண்ட நேரம் வரப்பன இலைஹிம் பில் பாரிசியா, அவங்களோட பாரசீக மொழியிலேயே கன நேரம் தவத் கொடுத்தாங்க சல்மான் ஃபாரிசி. இப்படி எவ்வளவு நாள் தவத் கொடுத்தாங்க? மூணு நாள் கொடுத்தாங்க தவத். எவ்வளவு நாள் கொடுத்தாங்க? மூணு நாள் தவத்துடைய உழைப்பு. மூணு நாள் ஜமாத்துல வேலை செய்யற ஆஹ் அந்த வேலையை செஞ்சாங்க. அந்த வேலையை செய்யும் போது எப்படி சொன்னாங்க? தஊனி, என்ன உடுங்க, அது ஊஹும், நான் அவங்களை அழைக்கணும். எப்படி? கமா சமித்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுஊஹும், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தாவத் கொடுத்தாங்களோ அப்படி நான் அழைக்கணும் அப்படின்னு சொல்லி தாவத் கொடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தாவத் கொடுத்தாங்க? மூணு நாள் தாவத் கொடுத்தாங்க. அப்ப இந்த முறையில தாவத் கொடுத்தாங்க. தாவத் கொடுத்து போட்டு சொன்னத்தோட நீண்ட நேரம் பேசினாங்க. ஆனா அவங்க சொன்னாங்க, நீங்க சொல்றதை நாங்க ஈமான் கொள்ள மாட்டோம், உங்களுக்கு ஜிஸ்யா தரவும் மாட்டோம், வாங்க சண்டைக்கு, வாங்க சண்டை பிடிப்போம் அப்படின்னாங்க. அதோட அப்படியா சரி சண்டை பிடிப்போம். சண்டை பிடிச்சாங்க. அந்த மாளிகையை, அந்த அந்த வெள்ளை மாளிகையை கைப்பற்றினாங்க, வெற்றி கொண்டாங்க. இது வேற வேற கிரந்தங்கள்ல வந்ததையும் அரபால வாசிக்கப்பட்டது. இது மூணு நாள் போறதுக்கு ஆதாரம், மூணு நாள் போறதுக்கு ஆதாரம் எதுல எல்லாம் வருது? முஸ்னத் அஹ்மதுல வருது, ஹாக்கிம்ல வருது, நசபுர் ராயாவுல வருது, முசன்னஃப் இப்னு அபி ஷைபாவுல வருது, இப்படி நிறைய ஹதீஸ் கிரந்தங்கள்ல இது பதிவாகி இருக்கு. மூணு நாளுக்கு ஆதாரம். அதே மாதிரி அல் இன்கார் அலா மல்லம் யுத்திம்மல் அர்பஈன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில நாற்பது நாள் முடிக்காதவருக்கு நாற்பது நாள் முடிக்காதவருக்கு ஒரு வெறுப்பை வெளிக்காட்டின ஒரு நிகழ்வு. இத அஹ்ரஜ் அப்துல் ரஸாக், இமாம் அப்துல் ரஸாக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க பதிவு செய்யறாங்க. அன் யஸீத் இப்னி அபி ஹபீப், அதே சஹாபி வாயிலாக முன்னர் வாசிக்கப்பட்ட உமர் ரதி அவங்க கடிதம் எழுவுனதை அறிவிச்ச சஹாபி மூணு நாளுக்கு ஆதாரம், அதே சஹாபி வாயிலாக வாசிக்கப்படுது, அறிவிக்கப்படுது. யஸீத் இப்னு அபி ஹபீப் அவர் சொல்றாரு, கால ஜாஅ ரஜுலுன் இலா உமர் இப்னுல் ஹத்தாப், உமர் இப்னு ஹத்தாப் ரதி அவங்ககிட்ட ஒரு மனிதர் வந்தார். வந்து வந்தத்தோட உமர் ரதி அவங்க கேட்டாங்க, உங்களை காணலையே, எங்க போயிருந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதோட அவர் சொன்னாரு, நான் அல்லாஹ்வோட பாதையில போயிருந்தேன். ஆ, எவ்வளவு நாள் போயிருந்தீங்கன்னு கேட்டாங்க. முப்பது நாள் அப்படின்னாங்க. முப்பது நாளா அப்படின்னு கேட்டுவிட்டு, ஃபஹல்லா அத்மம்த அர்பஈன, நீங்க நாற்பது நாளை பூர்த்தியா முடிச்சுக்கிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னாங்க. யாரு? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. நாற்பது நாளுக்கு ஆதாரம். இது கெதாஃபி கன்சில் உம்மால், கன்சுல் உம்மால் என்ற கிரந்தத்துல ஜுஸ் ரெண்டாவது ஜுஸ்ல சஃப்ஹா இருநூத்தி எண்பத்தி எட்டாவது பக்கத்துல பதிவாகி நாற்பது நாளுக்கு ஆதாரம், மூணு நாளுக்கு ஆதாரம், நாற்பது நாளுக்கு ஆதாரம். அடுத்தது அல் குரூஜு லி ஸலாசத்தி அர்பஈனாத்தின் ஃபீ சபீலில்லாஹ், நாலு மாசம் போறதுக்கு ஆதாரம். நாலு மாசம் போறதுக்கு ஆதாரம், எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. கிஸ்ஸத்து இம்ரஅத்தின் வமா கதா உமர் ஃபில் குரூஜ் ஃபீ சபீலில்லாஹ், ஒரு பெண்ணுடைய சம்பவமும் அந்த பெண்ணுக்கு தீர்ப்பு வழங்கிய உமர் ரதி அவங்களோட சம்பவம். அல்லாஹ்வோட பாதையில போறதின் விடயத்துல உமர் ரதி அவங்க அந்த பெண்ணுடைய விடயத்துல தீர்ப்பு வழங்கின சம்பவம். இந்த சம்பவத்தையும் இமாம் அப்துல் ரஸாக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இப்னு ஜுரைஜ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வாயிலாக அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அக்பரணி மன் உசத்திக், நான் யாரை உண்மைப்படுத்துவனோ அப்படி உண்மைப்படுத்தக்கூடிய ஒருவர் எனக்கு சொன்னார். அதாவது ஒரு சஹாபி சொன்னார், அன்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரதி அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, பைனாஹு யதூஃபு ஸமிய இம்ராத்தன் தகூலு, அவங்க இரவு வேளையில உலா வருவாங்க, மக்களோட நிலைமைகளை கவனிப்பதற்கு இரவுல சுத்தி வலம் வருவாங்க. இப்படி சுத்தி வலம் வார நேரத்துல ஒரு பெண்மணி படிக்கின்ற பாடலை, கவிதையை கேட்டார்கள். அந்த பெண்மணி அந்த பாடலில் கவிதையில் என்ன பாடினால்டா, ததாவல ஹாதல் லைலு வஸ்வத்த ஜானிபுஹு, இந்த இரவுகளோ இந்த இரவோ நீளமாக எனக்கு இருக்கின்றது அப்படின்ற இந்த இரவு முடியவே மாட்டிக்கு, எப்படா விடியும் விடியும்னு பார்த்தா விடியல் வரவே மாட்டிக்கு.
இந்த இரவுட ஓரங்களோ ரொம்ப இருளாக இருக்கின்றது. இந்த இரவு முடியவே மாட்டிக்கு, விடியவே மாட்டிக்கு. வர்றக்கனி, அது மட்டும் இல்லை, என்ன தூங்கவும் விட மாட்டிக்கு. இரவும் முடியுதில்லை, விடிவும் வருதில்லை, விடியலும் வரமாட்டிக்கு, இரவும் முடிய மாட்டிக்கு, என்ன தூங்கவும் விட மாட்டிக்கு. எதுக்கு? அல்லாஹ் ஹபீப உலா இபுஹு, ஏண்ட கணவர் இல்லையே அவரோட கொஞ்சி உறவாட, அவரோட உறவாட என் கணவர் இல்லையே, என் கணவர் இல்லாம இருக்கிறதால, கணவரை நான் பிரிஞ்சு இருக்கிறதால இந்த இரவு நீண்ட இரவாக நீண்டு கொண்டே போகுது, இது விடியல் இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு அதுக்கு அடுத்து படிக்கிறார். ஃபலோலா ஹிதாருல்லா இலா ஷைய மிஸ்லுஹு. அல்லாஹ்வுடைய அச்சம் இங்கே, அல்லாஹ்வுடைய அச்சத்தை போல வேற ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அச்சம் மட்டும் இல்லை என்றால் லஸுஹ்ஸிய மின் ஹாத ஸரீரி ஜவானிபுஹு, இந்த கட்டிலுடைய நான்கு கால்களும் நடுங்கி இருக்குண்டா. இந்த வார்த்தை வழங்கும் எல்லாரும் அப்படின்னு சொன்னார். அல்லாஹ்வுடைய அச்சத்தால தான் இந்த கட்டில நான்கு கால்களும் அசையாம அப்படி அமைதியா இருக்கு. அது மட்டும் இல்லைன்னா கட்டில நான்கு கால்களும் நடுங்கி இருக்குண்டா. இதை கேட்டத்தோட உமர் ரதி அவங்க, உனக்கு என்ன நடந்தது பெண்ணே, உனக்கு என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொன்னா, ஏண்ட கணவரை நான் பல மாதமா பிரிஞ்சிருக்கிறேன், ஏண்ட கணவரை நான் சில மாதங்கள் பிரிஞ்சிருக்கிறேன், ஏண்ட கணவரின் பக்கம் எனக்கு ஆசை வந்துட்டு அதன் அதுதான் நடந்திருக்கி அப்படின்னா. அப்ப உமர் ரதி அவங்க கேட்டாங்க, அரத்திசு அல், நீ பாவம் செய்யறத விரும்புறியோ அப்படின்னு கேட்டாங்க. சொன்ன காலத்மாக அல்லாஹ் பாதுகாக்க, பாவம் செய்யறதா, பாவம் செய்ய அல்லாஹ் பாதுகாக்கணும், நான் அதை விரும்பல, என் கணவருடைய பிரிவை தாங்க இயலாம என்ற உணர்ச்சியுடைய வெளிப்பாடை நான் பாடலாக பாடினேன், நான் பாவத்தை ஒரு நாளும் விரும்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அதோட உமர் ரதி அவங்க சொன்னாங்க, நீ கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் உடனே அலை அவர் எங்க இருக்கிறாரோ அவருக்கு வந்து தூது அனுப்பி, அதாவது லெட்டர் அனுப்பி, ஒரு தூதுவர் அனுப்பி அவரை திருப்ப கூப்பிட்டு எடுத்துடுறேன், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தாங்க. அவங்களோட மகள் ஹப்சா ரதி அவங்ககிட்ட வந்தாங்க. வந்து கேட்டாங்க, மகளே நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்க போறேன், அந்த விஷயம் எப்படிப்பட்ட விஷயம் தான், என்ன கவலையில ஆழ்த்தின விஷயம், நான் ரொம்ப கவலையில இருக்கிறேன், அந்த விஷயத்தை அந்த கவலையில இருந்து என்ன நீங்க தான் வெளியாக்கணும், அந்த கவலையில இருந்து என்ன நீங்க தான் வெளியாக்கணும், அதால அந்த விஷயத்தை நான் கேட்கிறேன், நீங்க மறுக்காம சொல்லணும் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு பெண்மணி தந்த கணவனை எவ்வளவு நாள் பிரிஞ்சு இருப்பா, எவ்வளவு நாள் பிரிஞ்சு இருக்க இயலும், எவ்வளவு நாள் பிரிஞ்சு இருக்கிற தாங்கிக் கொள்ள முடியும் ஒரு பெண்ணுக்கு, ஒரு பெண்ணுடைய உணர்வு. அதை கேட்டதோட ஹப்சா ரதி அவங்க அவங்களோட தலையை குனிஞ்சிக்கிட்டு அப்படி வெக்கப்பட்டாங்க. வெக்கப்பட்டதோட உமர் ரதி அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யஸ்தஹி மினல் ஹக், அல்லாஹ் ஹக்க சொல்றதுல வெக்கப்பட மாட்டான் மகளே, ஹக்க சொல்றதுல அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான் மகளே, நீங்க ஹக்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டு. அதோட அவங்களோட கைகளால மூன்று அல்லது நான்கு, மூணு அல்லது நான்கு மாதங்கள் என்று கைகளால சைக்கினை செஞ்சாங்க. பக்கத்தப உமர் ரலியல்லாஹு அல்லா துஹ்பஸல் ஜுயூஷ் ஃபௌக அர்பாத்தி அஷ்ஹுர். உமர் ரலியல்லாஹு உடனே கடிதம் எழுதுனாங்க எல்லா எல்லா ஜமாத்துகளுக்கும். முழு உலகத்துல மூன்றுல ரெண்டு பகுதி, அந்த ரெண்டு பகுதியிலையும் ஜமாத் பரவலாயிருக்கு. முழு ஜமாத்துகளுக்கும் கடிதம் எழுதுனாங்க, நாலு மாசத்துக்கு மேல ஜமாத்துல வேலை செய்ய முடியாது, நாலு மாசம் முடிஞ்சா ஜமாத்துல வந்துடும், நாலு மாசத்துக்கு ஆதாரம். இன்னொரு ரிவாயத்துல வருது, இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவங்க அறிவிக்கிறாங்க, மின் தரீக்கி மாலிக், மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வாயிலாக அப்துல்லா இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அப்துல்லா இப்னு உமர் ரலி அவங்க வாயிலாக சொல்றாங்க. என்னண்டா, உமர் ரலி அவங்க ஒரு நாள் இரவுல அப்படி சுத்தி வலம் வந்தாங்க. வலம் வரும்போது ஒரு பெண்மணி இந்த பாடலை, முன்னால சொன்ன அந்த பாடலை பாடிக்கொண்டிருந்தா. அந்த நேரத்துல உமர் ரலி அவங்க ஹப்ஸா ரலி அவங்ககிட்ட கேட்டாங்க, ஒரு பெண்மணி தனது கணவனை எவ்வளவு காலம் பிரிஞ்சு இருக்க முடியும்? அப்ப ஹப்ஸா ரலி அவங்க சொன்னாங்க, ஆறு மாசம் அல்லது நாலு மாசம் தான். ஆறு மாசம் பாகிஸ்தான்ல இந்த தர்த்தீப் இருக்கு, ஆறு மாசம் அல்லது நாலு மாசம் பிரிஞ்சிருக்க முடியும். அப்ப இத சொன்னதோட உமர் ரதி அவங்க சொன்னாங்க, இந்த ஆறு மாசம் அல்லது நாலு மாசம், இந்த ஆறு மாசம் அல்லது நாலு மாசத்துக்கு மேல எந்த ஜமாத்தும் எங்கேயும் வேலை செய்ய தேவையில்லை, அவங்க வாபஸ் ஆகி வாங்க அப்படின்ட்டு கடிதத்தை எழுதி அனுப்புறாங்க. அப்ப இந்த தௌவத்துடைய உழைப்புல எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்கு. மூணு நாளுக்கு ஆதாரம் இருக்கு, நாற்பது நாளுக்கு ஆதாரம் இருக்கு, நாலு மாசத்துக்கு ஆதாரம் இருக்கு. முழு சஹாபாக்களோட வாழ்க்கையும் தௌவத்துடைய உழைப்பை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான ஆதாரம். அந்த சஹாபாக்கள் அந்த உழைப்பை எப்படி செஞ்சாங்கண்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்ய கண்டாங்களோ அப்படி செஞ்சாங்க. சல்மானுல் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்களே, தஊனி அதுஊஹும் கமா சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதுஊஹும். எப்படி ரசூலுல்லாஹ் தாவத் கொடுத்தாங்களோ அப்படி நான் தாவத் கொடுக்கணும், என்ன விடுங்கன்னு சொன்னாங்களே. அப்ப முழு சஹாபாக்களும் நபி அவங்க எப்படி தாவத் கொடுத்தாங்களோ அப்படித்தான் தாவத் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த தௌவத்துடைய உழைப்பை மீண்டும் இந்த உலகத்தில இந்த உழைப்பு மங்கி மக்கி மடங்கி முடங்கி இந்த உழைப்பே இல்லாம இந்த உழைப்பை விட்டு மக்கள் தூரமாகி இருந்த நேரத்துல இந்த உழைப்பை ஹயாத்தாக்குன அசரஜி இலியாஸ் ரஹ்முல்லா அவங்களா இருக்கலாம், அவங்களோட மகன் இந்த ஹயாத்து சஹாபாவை எழுதின யூசுப் காந்தலவி ரஹ்முல்லா அவங்களா இருக்கலாம். முழு பேரும் இந்த தௌவத்துடைய உழைப்பு உலகத்துல இன்றைக்கு நிறைய பல்லாயிரக்கணக்கான முஃப்திமார்கள், ஹாஃபிஸ்மார்கள், ஆலிம்கள், பல்லாயிரக்கணக்கான உலமாக்கள் செய்யறாங்க. இதை மதரசாவுடைய அதிபர்மார்கள், துக்தூர்கள், கலாநிதிகள் இதெல்லாம் இந்த உழைப்பை செய்யறாங்க. இந்த உழைப்பை செய்யக்கூடியவங்க முழு பேரும் எந்த அமைப்புல இந்த உழைப்பை செய்யறாங்கண்டா, சஹாபாக்கள் எந்த அமைப்புல இந்த உழைப்பை செஞ்சாங்களோ அந்த அமைப்புல உழைப்பை செய்யறாங்க. இந்த உழைப்புல ஒவ்வொரு விஷயத்துக்கும் நூத்துக்கு நூறு வீதம் சஹாபாட சஹாபாக்களோட வாழ்க்கையிலிருந்து ஆதாரங்கள் நிரம்பி வழுங்கி இருக்கு. இன்னொரு சம்பவமும் நான் பார்த்துக்கிட்டு வந்தேன், நேரம் இடம் கொடுக்க மாட்டேங்குது. சில பேர் கேட்கறது, நடந்து தான் போகணுமா, காலால நடந்து தான் போகணுமா, அதான் பைக் ஈக்கி வாகனம் இருக்கி இப்படி கேட்பாங்க தானே. அதுக்கு ஒரு சம்பவம் இருக்கி, அதுக்கு ஒரு தெளிவான சம்பவம் இருக்கி. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரதி அவங்களும் மாலிக் ரலியல்லாஹு அவங்களோட ஜமாத்துல போறாங்க. மாலிக் ரலியல்லாஹு அவங்களோட ஜமாத், அந்த மாலிக் ரதி அவங்க அந்த ஜமாத்துக்கு அமீரா இருக்கிறாங்க. அமீரா இருக்கும்போது பார்க்கிறாங்க, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரதி அவங்க அவங்களோட குதிரை இருக்கத்தக்கன, அவங்களோட குதிரை அந்த கழுதை அந்த வாகனம், அவங்களோட காலத்து வாகனம் அதானே, நம்மளோட காலத்து வாகனம் தானே மோட்டார் பைக் காரு வேணலாம். அவங்களோட காலத்துல கழுதை குதிரை தானே. அந்த குதிரை இருக்கத்தக்கன அந்த குதிரையில ஏறி பயணிக்காம காலால கீழே நடந்து வாரா. ஜமாத்தெல்லாம் முன்னால போது இவர் ஒரு தொங்கல்ல நடந்து வாரார். குதிரையில போறவங்க முன்னால போவாங்க, குதிரையில போனவங்க எல்லாம் முன்னால போறாங்க, இவர் நடந்து வாரவர் தானே ஜாபிர் இப்னு அப்துல்லா, பின்னால நடந்து வாரார் ஒரு தொங்கல்ல. அப்ப மாலிக் ரதி அவங்க கேட்டாங்க, ஜமாத் ரமீசாவே, அல்லாஹ் உங்களுக்கு வாகனத்தை தந்திருக்கிறானே, குதிரை ஒன்று இருக்கே, கழுதை ஒன்று இருக்கே, பயணம் செய்யலாமே, நீங்க ஏன் நடந்து வாரீங்க அப்படின்னு. அதோட ஜாபிர் இப்னு அப்துல்லா ரதி அவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், யாருடைய இரண்டு கால் பாதங்களும் அல்லாஹுடைய பாதையில் புழுதி படியுமோ தூசிப்படுமோ அவங்கள்ட அல்லாஹ்வோட பாதையில் அப்படி தூசிப்படும் சொன்னால் சொன்னாங்க, ஹர்ரம ஹர்ரமஹுல்லாஹு அலன்னார், அவரை அல்லாஹ் நரகத்துக்கு ஹராமாக்கிடுவான். யார ரெண்டு பாதங்களும் அல்லாஹ்வோட பாதையில தூசிப்படுமோ அவரை அல்லாஹ் நரகத்துக்கு ஹராமாக்கிடுவான். நரகம் அவரை நெருங்காது, நரகத்துக்கு இவர் போக மாட்டார். இப்படி ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கிறேன். அதால என்னட்ட வாகனம் இருந்தாலும் பரவாயில்ல, என் பால் என் கால் பாதங்கள் நல்லா தூசி படட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டத்தோட மாலிக் ரலியல்லாஹு ஓடு ஓடுன்னு ஓடி ஜமாத்துல முன்னால போன ஆட்களுக்கு முன் துண்டுல போய் நின்றாங்க. நின்றுகிட்டு சத்தம் போட்டு கேட்டாங்க, ஜாபீர் உங்கள்கிட்ட வாகனம் இருக்குத்தானே, வாகனம் இருக்குத்தானே, வாகனத்துல வரலாம் தானே, எதுக்கு நடந்து வாரீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதோட ஜாபீர் ரலி அவங்களுக்கு விஷயம் பட்டுட்டு, என்னத்துக்கு இவர் கேட்கிறாரு, என்னத்துக்கு கேட்கிறாரு, இந்த நன்மையை அந்த ஜமாத்துல உள்ள எல்லாரும் அடையணும், அதுக்குத்தான் கேட்கிறான்னு பட்டு பட்ட உடனே திரும்ப சொன்னாங்க, என்ற வாகனம் இருக்குத்தான், வாகனம் இருந்தாலும் நான் எதுக்காக நடந்து வாரேன்டா, யாருடைய நான் என் காதுகளால கேட்டிருக்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருடைய ரெண்டு கால் பாதங்களும் அல்லாஹ்வோட பாதையில தூசி படியுமோ அவங்களுக்கு அல்லாஹ் நரகத்தை ஹராமாக்கிட்டான். சொன்னத்தோட அன்பானவர்களே, அந்த ஜமாத்ல உள்ள முழு பேரும் வாகனங்கள்ல இருந்து கீழே குதிச்சாங்க. குதிச்சு அவங்க பயணம் செஞ்சாங்க. இந்த ஹதீஸ அறிவிக்கிற ராவி சொல்றாரு, அன்றைய நாள் அன்றைய நாள் الناس عن دوابهم فما رأيت يوما أكثر ماشيا منهم. அன்றைய நாள் கால்நடையாக நடந்து சென்ற அந்த ஜமாத்தை போல ஒரு ஜமாத்தை நான் காணவே இல்லை. கேட்கிறாங்க, காலால ஏன் நடந்து நடந்து பைதல் ஜமாத்துக்கெல்லாம் கேட்பாங்க, சுவாமிலே பைதல் போறாங்க. அடே வாகனம் இருக்குதானே, பஸ் இருக்குதானே, வேன் இருக்கு, கார் இருக்குதானே, போக வேண்டியதுதானே, ஏன் சும்மா தேவையில்லாம சிரமப்படுறாங்க? தேவையில்லாம சிரமப்படல, தேவையோட சிரமப்படுறாங்க, தேவையோட சிரமப்படுறாங்க. இந்த முழு உம்மத்தும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறணும், முழு உம்மத்துக்கும் சொர்க்கம் போகணும், இந்த தேவையோட தான் சிரமப்படுறாங்க. அன்பானவர்களே, சஹாபாக்களுடைய தஅவத்துடைய அந்த முறைகளை நாங்க இதுல திட்ட தெளிவாக படிச்சோம். இந்த தஅவத்துடைய முறையை எங்களோட வாழ்க்கையில எடுத்து நடக்கணும். வெறுமனே வார்த்தையில நாங்க பேசிவிட்டு சென்று விடாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க அனைவருடைய வாழ்க்கையிலையும் பூரா முஸ்லிம் உம்மத்தினருடைய வாழ்க்கையிலையும் எடுத்து நடந்து முழு மனித சமுதாயத்தையும் தீனுல் இஸ்லாத்துக்குள்ள அழைக்கக்கூடியவர்களாக கடைசி மனிதன் வரைக்கும் எங்களோட முயற்சியில கொண்டு சேர்த்தவனாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக.